தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். சரியான கோவத்தில் இருக்க உள்ள ஒருத்தர் வந்து செம்ம கோவத்தில் இருக்காப்புலி. ஒரு ஆண் சாரை பாம்பு இந்திரா காலனி, அங்கே ஒரு கிராமம், அந்த அருமனூர் பஞ்சாயத்து இந்திரா காலனியில் பிடிபட்டது. ஆனவன் நல்லா தெரியுதா? இவர் உள்ளே இருக்காப்புலி. இப்போ நம்ம ரிலீஸ் பண்ணுவோம். இப்போ ரிலீஸ் பண்ணி விட்ருவோம். அவர் அங்கேயே தான் இருக்காப்புலி. அவர் அங்கேயே தான் இருக்காப்புலி.
சரியானதுங்க.
நல்ல ஆஹா, அருமையாக பார்க்குது. தலை நீட்டாக வச்சு பார்க்குது.
ஒன்றும் தெரியலையா?
அந்த அந்த ஒரு
ஏய், சரியான பாம்பு தான், சரியான பாம்பு.
தலை நல்லா பார்க்குது, பரவாயில்ல, ரைட். இப்போ இது என்ன பண்ணுறதுன்னா,
இன்னும் இங்க ஒரு வாளி வேற இருக்கு.
இதை விட்டு வெளியே கொண்டு வரணும். இப்போ
வாலி நான்
இடைஞ்சலான இடம் இல்ல பரமேஸ்வரி.
வெளியே கொண்டு வரணும். கொஞ்சம் யோசிப்போம், யோசிப்போம்.
அந்த அந்த சைடு ஓபன் பண்ண முடியுமா?
நல்ல பாம்பானே தெரியல.
இல்லையா?
தலை சின்னதாக இருக்கு.
அப்படியா?
சின்னதா இருக்கு.
இல்லை இல்லை, கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
அந்த வாளியை மட்டும் இழுக்க முடியுமா?
இதே இல்லையே.
பாம்பு வெளியேன்னு இருக்குல்லடா.
வெள்ளையன் இருந்தா வெள்ளை வெள்ளை சாரை இருக்குல்ல.
அப்படியா?
ஆமா.
ஏங்க, நீங்க வீடியோவே ஆன் பண்ணலங்க, வெறும் கேமரா.
இந்த பாப்போம். என்ன சரியா தெரியல, இருட்டா இருக்கு, ஒன்றும் தெரியல. இதுனா வெள்ளை இன்னும் பயங்கரமா இருக்குமே.
அந்த டோரை
கலக்க முடியாது.
ஓகே.
ஏய், அதுனா சரசரன்னு வரும்ல பரமேஸ்வரி.
வந்துடாமடா.
ஏன் பரமேஸ்வரி, அதுனா எவ்வளவு வேகமா வரும்?
அப்படிலாம் இல்லை, இப்போ தெரிஞ்சு வரும்ல.
அந்த வாளி எடுங்க.
அந்த வாளியை மட்டும்
என்ன தம்பி?
சார பாம்பு.
ஆ?
சார.
சாரு எத்தனை?
எலி வீட்டுக்குள்ள அதிகமாக வச்சிருக்க நீ.
இல்லையாடா, எலி இல்லையாடா?
இந்த டோரை போட்டோம்.
சார சார.
டோர் போட்டேன்.
சார பாம்பு தான்.
சாரது சாரது. இது பரவாயில்ல.
ஆனா சரியான
சாரி, நல்ல பாம்பு, நல்ல பாம்பு, நல்லா விளைஞ்சது விளைஞ்சது.
இவ்வளவு பெரிய பாம்புடா.
அப்படி டார்ச்லாம் இல்லையா? அன்னைக்கே டார்ச் வாங்கி இல்லை.
இங்கதான் இருந்தா.
கோவமா இருக்கா அப்படி?
ம், முட்டையை நிறையா திண்டு பிடிச்சலாம் நைட்டு.
லைட் நல்லா தெரியல எனக்கு.
இந்தா. மேலே ஏறா, மேலே ஏற வாய்ப்பில்லை.
சார.
பாத்திரம் அறிவு பரம ஏடா மேலே இருக்கிச்சா? ஆ? இரு, இரு. ஏய் பாத்திரா, கவனம்டா, கவனம் அறிவு அவனே. பாத்திரா, ஏய். அவன் வரணும்ல. நல்லா கைட்டு வெயிட்டு. பார்த்து வா, பார்த்து வா, ஒன்றும் அவசரம் இல்லை. தள்ளிக்கங்க.
அதை எடுத்துட்டு வாங்க, வேமா.
பொறுமையா பொறுமையா பொறுமையா.
பார்த்து தம்பி.
மற்ற வீட்டில் செருப்பு போட.
ஏன் செருப்பு வந்துருக்காங்களா?
ஏய், கொஞ்சம் நல்லா பாப்போம்.
ஓடுது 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 ஓடுதுப்பா.
நல்லா இருந்தா அப்படி குடிக்கும்.
ஆ நிறைய.
கடிக்குது, பயங்கரமா கடிக்கும். எத்தனை நாள் கடிக்கும்? நானா கடி வாங்கிக்கிறேன். எத்தனை கடி வாங்கிக்கிறேன்? எத்தனை நீ எத்தனை நாள் கடி வாங்கிக்கிறல்ல? ஏய் வாடா வாடா. அதுக்குள்ள போயிரு. நல்லா ஸ்பீடாக இருக்கும், பார்க்கலாம். தெரியுதா? சூப்பர்.